இப்ப அந்த முறை போயிடுச்சு. இப்ப கதை யாருக்குமே தெரியக்கூடாது, Trailerல கூட கதை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப அது வந்து நமக்கு ஒரு புரியல.
ரகசியமா வச்சுக்கணும்.
அது கரெக்டா தப்பாங்கிறத வந்து ஆர்குமெண்ட் பண்ணல.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு ஒரு இன்டர்வியூவில் ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம். அவர் யாருன்னா வந்து சூப்பர் டூப்பர் தமிழ் டப்பிங்க்கு பேர் பெற்ற படமான அலா வைகுந்தபுரம்லோ, அப்புறம் வந்து சச்சின், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த குஷி வரைக்கும் பல பெரிய திரைப்படங்களை வந்து தமிழாக்கம் செஞ்சுது. ஆனால் நிறைய பேர் அந்த படங்களை பார்த்துட்டு வந்து தெலுங்கு படமா இல்லை தமிழ் படமானு கேள்வி கேட்குற அளவுக்கான ஒரு படமாக இருந்துச்சு. அந்த படத்தோட வெற்றியை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாருக்கும். vijay balaji அவர் எழுத்தாளர், இயக்குனர், பாடலாசிரியர், இப்படி பல விதப்பட்ட கொண்டவர் அவர். வணக்கம் vijay balaji.
வணக்கம் cable sankar. வணக்கம் வணக்கம். அறிமுகமே ரொம்ப பிரமாதமா இருக்குது. அதெல்லாம் அவ்வளோலாம் பெரிய ஆள் கிடையாது.
இல்லை உங்களுக்கு
ஒரு மிகச்சிற போராடுவது போராடிட்டு இருக்கிற ஒரு அடையாளத்துக்காக போராடக்கூடிய ஒரு சராசரியான ஒரு
இல்லை என்ன இருந்தாலும் இப்போது ஒரு டப்பிங் படம் வந்து ஒரு காலத்தில் வந்து டப்பிங் படம் வந்து தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகும். தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது அந்த படங்கள்லாம் வந்து பிஎன்சி சென்டரில் மட்டுமே படம் ஓடிருந்த காலம் போயிட்டு இன்றைக்கி வந்து ஓடிடி காலம் வந்தாயிடுச்சு. அது வந்து அலா வைகுந்தபுரம்ல வந்து கிட்டத்தட்ட வந்து தெலுங்குல எந்த அளவுக்கு தம் தெலுங்கு வருஷன் ஹிட்டோ அந்த அளவுக்கு தமிழ் வருஷன் ஹிட்டு சன் டிவியில்.
அது அது வந்து அதுக்கு காரணம் நீங்கள் சொன்ன மாதிரி படத்தோட கண்டென்ட் ஒன்று, ரெண்டாவது சன் டிவிங்கிற ஒருத்தருடைய இது, அந்த ஒரிஜினல் டைரக்டருடைய அந்த திரைக்கதை இருக்குல்ல, அது வந்து எல்லா மொழிகளுக்குமான ஒரு விஷயமா இருந்துச்சு. நம்மளுடைய நம்ம வந்து நம்மளுடைய அனுபவத்துல அந்த அந்த தமிழ், அதான் ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு ரிதம் இருக்கும். இப்போ ராமாயணம் நீங்க சொல்லிங்க டப்பிங்கிறது, ராமாயணத்தை வந்து வால்மீகி ராமாயணம் எத்தனை பேர் படிச்சிருப்பான்னு தெரியாது. கம்பராமாயணம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. கம்பராமாயணம் வந்து கம்பரால் மொழிமாற்றம் செய்யப்பட்ட கம்ப இதுதான். ஆக்சுவலி நமக்கெல்லாம் மூலம்னு நான் சொல்லணும்னா கம்பர் தான் ஃபர்ஸ்ட் டப்பிங் ரைட்டர்னு நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு தகவல் சொல்றேன். நீங்க டப்பிங் போது நிறைய பேருக்கு தெரியும், காந்தி அவர்கள் வந்து பார்த்த படம்னு ஒன்று சொல்லும்போது ஹரிச்சந்திரா படத்தை சொல்லுவாங்க. ஹரிச்சந்திரான்னு அந்த ஒரு படம் உண்மை பேசிய ஒரு மனிதனுடைய கதை. அந்த அந்த படம் வந்து முதலில் டப்பிங் செய்யப்பட்ட படம்.
ம்
இந்திய ஏவிஎம் சரவணன் சார், மெய்யப்ப செட்டியார் சார் தான் பண்ண பண்ணாங்க.
தமிழில் வந்து முதல் டப்பிங் படம்.
மொழி முதல்ல மொழி மாற்றம் செய்யப்பட்ட படம். எனக்கு நினைவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சரியா இருந்ததுன்னா அதுதான்.
சூப்பர்.
அதாவது இந்தியாவின் முதல் படம் ராஜா ஹரிச்சந்திரா.
ஆமாம்
ஒரு உண்மை பேசுபவனுடைய உண்மையை பேசுபவனுடைய கதை தான் ராஜா ஹரிச்சந்திரன் எடுத்தார் தாதா சாஹேப் பால்கே அவர்கள்.
ஆமாம்,
முதன் முதலாக டப்பிங் செய்யப்பட்ட படமும் உண்மை படம் தான். ஸோ உண்மை எல்லா காலகட்டத்திலையும் நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா அதை எடுத்துக்கலாம். ஒரு பாசிட்டிவான வைபா நான் சொல்றேன்.
அந்த படம் தான் அது டப்பிங் ஆச்சு.
ஆமா ஆமா, ராஜா ஹரிச்ச அந்த படத்தை இல்லை. அப்ப வந்து லைவ், அப்ப வந்து இது நீங்க சொல்றீங்க இது கிடையாது இல்லையா, டாக்கி கிடையாது இல்லையா.
திரும்ப வேற ஹரிச்சந்திரன். ஆமாம், இது ஒண்டி தான்.
அது பேசும் படங்கள் ஆலமாறா மாதிரி படங்கள் வந்ததுக்கு பிறகு இந்த படம் பேசப்பட்ட படமா.
ஓகே. இப்போது நம்ம டப்பிங்க்கு வந்து இப்போ இப்போ உங்களுக்கு தற்காலத்தில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கீங்க அதில். ஆனால் வந்து உங்களுடைய திரையுலக என்ட்ரி இருக்குல்ல, அது வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சது?
வழக்கமாக என்னென்னா எல்லாரும் வந்து நடிக்கணும்னு கிளம்பி வந்திருப்பாங்க. சில பேர் வந்து டைரக்டர் ஆகணும்னு எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் ஸ்ட்ரைட்டாக டைரக்டர் ஆகணும்னு வந்தவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் டைரக்டர் ஆகணும்னுலாம் வரல. கொஞ்சம் எனது சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் எனக்கு.
ம்.
ஸோ தஞ்சாவூருங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த இலக்கியம், கலை, கொஞ்சம் மொழியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் வந்து அப்போ நம்ம ஊரில் நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் பெரிய ஆளானா அவர் மாதிரி ஆகணும், அவர் பேர் சொல்லிட்டு தெரிவோம் இல்லையா? அந்த மாதிரி தெரியும் போது டி ராஜேந்தர் வந்து தஞ்சை மாவட்டத்தில் அவர் வந்து அந்த காலகட்டத்தில் எதுகை மொழி முனையாக பேசுறது, பாடல்கள். ஸோ நம்மளும் ஒரு தமிழ் தமிழ் ஆமாம், அவர் மாதிரி வரணும், அவர் மாதிரி பாடல்கள் எழுதணும், நமக்கும் கொஞ்சம் எழுத வருது, கூட இருக்கிற நண்பர்கள்லாம்.
தமிழ் தமிழ்னாலே அவர் தானே அப்படின்னு இருந்துச்சு.
அப்போ வந்து நம்ம லவ் பண்ற பசங்க நமக்கு இந்த கவிதையை எப்போ யூஸ் நம்மளை நிறைய நம்மளை வந்து முத முத ரைட்டர் ஆக்குறது யாருன்னா நண்பர்கள் தான்.
ஆமாம்,
ஒரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணு பேர்லயே ஏதாவது ஒரு கவிதை எழுதி கூட அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும். நம்ம முதன் முதல்ல ஒரு காதலுக்கு கவிதை எழுத போய் எழுதாம ஆஹ் அப்படியாகி எழுதி அந்த மாதிரி பயிற்சியில இருக்கும்போது சினிமாவில் நுழையிறதுக்கான வாய்ப்பு நமக்கு பெருசாக கிடைக்கல.
சொந்தமா காதல் கதை எழுதுறதுக்கு முதல்ல மற்றவங்களுக்கு எழுதி கொடுத்து தான் ப்ராக்டிஸே ஆகுறது.
ஏன்னா நம்ம வந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், பெரிய இதெல்லாம் கிடையாது. பெருசாக சினிமாலேருந்து யாரும் சினிமா பார்க்குறவங்க மட்டும்தான். ஆனால் அப்போ வந்து இப்போ கூட அதிகமாக வியூவர்ஸ் நிறைய இருப்பாங்க நம்ம வெளில. எங்கள் அப்பா நிறைய படங்கள்லாம் கூட்டு போவார் தேட்டருக்குலாம். அந்த இதில் எனக்கு வந்து தஞ்சை சினி ஆர்ட்ஸ்னு டி ராஜேந்தருடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து ஜான்சன்.
ஆ, தஞ்சை எஸ் தான் டி ராஜேந்தர் வச்சு படம் எடுத்தாங்க இல்லையா, நிறைய படம்.
ஆமா, பொண்ணு நினைச்சான்னு ஒரு படம். டி ராஜேந்தர் அவருடைய ஆரம்பகால வளர்ச்சியில டி ஜான்சன் இருந்திருப்பார் எல்லாருடைய அவருடைய ஆரம்ப. அப்புறம் அவங்க வந்து தனியா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அந்த கம்பெனி வந்து ஒரு பொண்ணு நினைச்சான்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தினுடைய பட பிரதிநிதியா, அதாவது ரெப்ரசன்டேட்டிவா தான் நான் சினிமாவுக்கு உள்ள வந்தேன் முதன் முறையா.
ஓகே, அப்போ நீங்கள் வந்து என்னை போல வந்து கமர்ஷியலான பின்பக்கத்தில் வந்து வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, விசிஆர்லாம் வர்றதுக்கு முன்னாடி டிசிஆர் பார்த்த வேணாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டெய்லி கலெக்ஷன் ரிப்போர்ட், அப்போசிஷன் என்ன, இதெல்லாம் வந்து இன்னைக்கு நிறைய இன்றைய நிறைய பெரிய பெரிய ஆள்களுக்கு கூட தெரியாது அப்படின்னு தெரியாம இருக்குங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா அப்படி நினைச்சிருந்தா நம்ம படம் பார்த்து ரிலீஸ் பண்ணுவோம் தெரியுங்களா? சுபாஷ் சார் ஒரு ஒரு தடவை சொன்னார், அவருடைய படம் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, காதலன் படத்தோட. அப்போ அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட் கேட்பாராம், படம் நம்ம படம் எப்படி ஆச்சுன்னு. ஆனால் இன்னைக்கு மழைண்ணே, இன்னைக்கு இதுண்ணே, ஈவினிங் இதுண்ணே பாரா. ஓ மழை ரெயின் எல்லாம் எனக்கு மட்டும் சொல்றேன், ஆப்போசிட் காதலன் ஏன் ஃபுல்லாச்சு. அப்ப தகுதியான படங்கள் ஜெயிக்க, ஆனா வசூல் ஓரளவுக்கு இருக்கும், அது இல்லை. அது அதனால அந்த டிசிஆருங்கிறது நமக்கு அப்ப உங்களுக்கு தெரிஞ்சது.
அது ஹார்ட் பீட் இ இது இசிஜி மாதிரி அது.
ஆமா ஆமா, அது மூலமா அதுல என்ன பெரிய நமக்கு தெரிஞ்சதுன்னா, இப்ப வந்து ஓடிடிலாம் வந்திருந்தாலும் நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஃபீல் எங்க இருக்குன்னா, வந்து தியேட்டர்ல ஆடியன்ஸ் ரசிப்பாங்க தெரியுங்களா? அது வந்து உங்களை நீங்க விநியோகஸ்தரா இருந்திருக்கிறீங்க, பார்த்து பல்ஸ் தெரியும். நம்ம தஞ்சாவூர்ல எங்க ஒரு இடத்துல தஞ்சாவூர் ராஜாக்களா இருக்கணும்னு ஒரு திரையில இருக்குன்னா அங்க கிளாப் போடுவான். அதே இடம் மதுரை திருச்சி மேரிஸ்ல இருப்போம், அதே மாதிரி மதுரை, அது ஒரு யுனானிமஸா ஆடியன்ஸ் பல்ஸ் வரணும். அதை உணர்வாங்க, அதை வந்து சொல்லுவோம். அப்பெல்லாம் முன்னாடி என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு அன்பாலயா பிரபாகரன் சார் படம். அப்ப என்னுடைய கொலீக் ஒருத்தர் இருந்தார், என்னோட சீனியர், அவர் ஒரு ரெப்பு. அவர் ஒரு பாட்டை வெட்டிட்டாங்க ஃபர்ஸ்ட்.
சின்ன பொண்ணு தான் வைக்கப்படுது, அது ஒரு சப் சாங் ஒன்று. இது வைகாசி பிறந்தாச்சுல, வைகாசி பிறந்தாச்சு ஆல் சாங் ஹிட்டு.
ஆமாம்.
ஆனா அந்த பாட்டை அவங்க தூக்கி செகண்ட் ஹாஃப்ல அவன் எடிட் பண்ணாங்க.
ம்
எது தேட்டருக்காரர்கள், தேட்டர் ஆப்ரேட்டர்ஸ் எடிட் பண்ணுவாங்க.
ஆமாம்.
நம்ம இன்னைக்கு இருக்கிற பல எடி பல பேர்கள் அந்த பழைய ஆவிட அந்த தேட்டர் ஆப்ரேட்டர்கள் அடிக்க இப்போ உங்களுக்கு தெரியும், முன்னாடி எல்லாம் படம் போட்டு காட்டினா ஆப்ரேட்டர்ட்டே காப்பாங்க.
இல்லை, நான் நான் ஒரு படம் நான் ஒரு படம் வந்து ஒரு தோல்வி அடைந்த படம், மொத்த படத்தை வந்து எங்கள் தேட்டரில் வந்து கிளைமேக்ஸ் மட்டும் மாற்றி நாங்கள் வந்து ஹிட் பண்ணியிருக்கோம்.
அதான் சார். அப்ப என்னன்னா உங்களுக்கு தெரியுது எது அவன் ரசிக்கிற ரசனை எது அப்படிங்கிறது. இப்ப அந்த ஒரு பொது புத்தியில யாரும் பாக்குறது இல்லை. தனியா நான் ஒண்ணு நான் நினைச்சதை தான் எடுக்கணும் அப்படின்னு ஒரு பிடிவாதத்துல இருக்கு. அதே மாதிரி இவர் படம் கூட சொல்லுவாங்க, சுந்தரராஜ் சார் படம் வந்து திருவண்ணாமலையில சூப்பர் ஹிட். எதுன்னா மெல்ல திறந்தது கதவு.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஆக்கிட்டாங்க, செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆக்கிட்டாங்க. சரவணன் சார் அதை பல பேட்டிகளை கூட சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந் அப்போ அந்த மக்களோட பழகுற ஒரு அனுபவம் எனக்கு இன்னும் கொஞ்சம் சினிமாவை பற்றிய ஒரு புரிதல் இருந்தது. அப்போ நம்ம பார்த்தது எல்லாமே மாஸ் படங்கள் சார்.
ம்
மாஸ் நமக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நிறைய பேரை நீங்கள் முத முத உங்களுக்கு பிடித்த படங்கள்லாம் ஒரு அஞ்சு படம் சொல்லுவாங்க. அதில் இந்த உதிரி பூக்களை நிறைய பேர் சொல்லுவாங்க. இது நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதில் எத்தனை பேர் உதிரி பூக்கள் பார்த்தானே தெரியாது.
ஆமாம்.
என்னன்னா இவன் ஜென்ரலாக சொல்றான்னு சொல்லியிருப்பான், நம்மளும் சொல்லலாம் ஆஹ் எது தனியாக வச்சுட்டோனோ வேற மாதிரி இருக்கானே இவன் அப்படின்னு.
எல்லாரும் சொல்லும்போது நம்மளும் சொல்லணும்னா நம்மள சினிமாவில் சேர்த்துக்க மாட்டாங்களான்றதுதான்.
நாம அப்படி இல்லை. என்னன்னா நம்ம பார்த்த படங்கள் வியாபார அது டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து வந்ததுனால தியேட்டர்ல மாஸ் சார்.
ம்
பாக்யராஜ் சார் படம், டி ராஜேந்தர் சார், அப்பெல்லாம் எப்படி இருக்குங்கிறீங்க. அப்படி அதாவது ஒரு திருவிழாங்கிறது ரியல். நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பார்த்ததில்ல, ஆனால் ஃபிலிமை ஃபெஸ்டிவலாக கொண்டாடின தேட்டர்களை பார்த்துருக்கேன். அந்த அனுபவத்துல தான் நம்ம உள்ள வந்தோம். வந்து அதுக்கப்புறம் கருமாரி கந்தசாமி கரகாட்டக்காரன் தயாரிப்பார், அவருடைய என்னுடைய நண்பர் ராஜபாண்டியன் அவர் மூலமாக அவர் ராமநாராயணன் சார் உதவியாளர் இருந்தார். அவர்கிட்ட வந்து அவர் மூலமாக கருமாரி கந்தசாமி சார் ராயப்பேட்டையில் அவருடைய அலுவலகம் கருமா, அவரோட ஒரு ஒம்பது வருஷம் அவரோட ட்ராவல் பண்ணேன். அந்த ஒம்பது வருஷம் ட்ராவல் வந்து இன்ன வரைக்கும் நான் சினிமாவில் இருக்கிறதுக்கு பல வகையில் ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா அப்போ வந்து அவங்க வியாபாரத்துக்காக அப்போல்லாம் படங்கள் எல்லாம் கூட்டு போவாங்க, எங்களை கூட்டு போயிடுவாங்க. என்கிட்ட சொல்லுவார், செகண்ட் ஷோ கூட்டு போவார், நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தூக்கம் வந்தால் தூங்கிரும்பாரு.
ம்
ஏன்னா அந்த பார்க்குற படம் ரியலா நல்லா இருந்தா உன்னை தூங்க விடாது,
ம் ம் கரெக்டு.
தூங்கிட்டா தம்பி தூங்கிட்டான்ருவாங்க, நம்மள போட்டுருவாங்க. இப்ப வர்றவன் அங்க அந்த படம் சம்பந்தப்பட்டவங்க, சார் டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா அப்படிலாம் இருக்கும். அப்போ வந்து ப்ரொஜெக்ஷன், அதாவது என்னன்னா ரிலீஸ்க்கு முன்னாடி க முதல்ல இப்போ ரவி சார், நம்ம ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவி கூட ஒரு இன்டர்வியூ இப்போ சமீபத்தில் பார்த்தேன். அதில் ஒரு விஷயம் சொன்னார், அதை நான் மறுபடியும் பதிவு பண்ணேன். அந்த காலத்தில் ஒரு டைரக்டரோ ஒரு ப்ரொடியூசரோ கதை படம் பண்ணும்போது விநியோகஸ்தர்களை கூப்பிட்டு கதை சொல்லுவாங்க சார். ஏழு ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து கதை சொல்லுவாங்க.
ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நான் இந்த விஷயமா தகவல் சொல்கிறேன். அவர் லத்தீப்பும் ரவியும் ஒன்றா சேர்ந்து இருந்தபோது உயிரிலே கலந்ததுன்னு ஒரு படம் வந்து அவங்க வந்து செங்கல்பட்டு எடுத்தாங்க. நான் வந்து சிட்டி செங்கல் சிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் நாங்கள் பண்ணோம். அந்த படத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து அந்த டேரக்டர் வந்து அந்த படத்தோட கதையை என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் படம் எடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஓ
நாங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்தோம் அந்த படத்துக்கு, ஒரு சிட்டி நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு.
Okay okay.
அதனால் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நிறைய பேர் தெரியாது.
இல்ல இல்ல அந்த உயிரே கலந்ததை பத்தி அதுல நீங்க சொன்னதுனால அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் விஷயம். அந்த படம் வந்து கடைசி நேரத்தில் ரிலீஸ் ஆகாம சிவகுமார் சார் ரெண்டு லட்ச ரூபா சிட்டி ரிலீஸ்க்காக விட்டு கொடுத்தாருலாம் சொன்னார். அது
இல்லை, அவர் அந்த படத்தில் விட்டு விட்டு கொடுத்த கதை வந்து பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான கதை.
ம்
Not only Sivakumar, அந்த படத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க.
ஓகே ஓகே
அத்தனை கம்ப்ளைண்ட்டும் வாபஸ் வாங்கி எண்பது லட்ச ரூபா கிட்டத்தட்ட டெபிசிட் இருந்தது. அது என்னுடைய சினிமா வியாபாரம் புத்தகத்திலே எழுதியிருக்கிறார், அது எப்படி அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்றது. அதுக்கு வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் ஆளுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வேற கொடுத்தாங்க. அந்த டைம்ல நாங்கள் வந்து அவுட் ரேட்டாக வாங்கியிருந்தவங்க. நாங்கள் சிட்டி ரிலீஸ் பண்ணாமல் எங்கேயும் ரிலீஸ் பண்ண முடியாது. நாங்கள்லாம் வந்து ஒரு அஞ்சாறு நண்பர்கள் ஜீன்ஸ் போட்டு வந்திருந்தவங்கள யூர்லாம் யூஸ்வலாக சொல்லுவாங்களே, இந்த கிராமத்துலேருந்து மஞ்ச மாக்கானுங்க வருவானுங்க அப்படின்னு.
ம் ஆனால் நீங்களாம் ஜீன்ஸ் குரூப்.
நாங்களாம் ஜீன்ஸ் போட்ட மாக்கானுங்க வந்திருக்கானுங்க, அவுட் ரேட்டாக வாங்கின படத்துக்கு காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லி சிரிச்சாங்க அந்த டைம்ல.
அதனால அப்படி வியாபாரிகள் இருந்தது. நீங்க தேவர் பிலிம்ஸை பத்தி ஒரு தகவல் இப்போ சொல்றதுனால சொல்றாங்க, விநியோகஸ்தர்கள் இன்றைய தலைமுறைகளுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, தேவர் வந்து எப்பவுமே இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டாராம். அவருடைய சொந்த பணமே கிடையாது. அவர் கதையை கேட்டு ஓகே பண்ணி எல்லாமே ஃபைனான்சியர்ஸ்டேருந்தும் டிஸ்ட்ரிபியூட்டர்டேருந்தும் அந்த கதையை சொல்லி இந்த ஏரியா உனக்கு. ஆனால் சொன்ன டேட்ல அவர் படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கு, இன்க்ளூடிங் எம்ஜிஆர் சார் படங்கள் உட்பட சொல்றாங்க. அப்போ ஒரு கரெக்டாக ஒரு வியாபாரம். ஆனால் இப்போ அந்த முறை போயிடுச்சு. இப்போ கதை யாருக்குமே தெரியக்கூடாது, Trailerல கூட கதை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப அது வந்து நமக்கு ஒரு புரியல.
ரகசியம் வச்சிருக்கோம்.
அது கரெக்டா தப்பாங்கிறத வந்து ஆர்குமெண்ட் பண்ணல. அது வந்து சின்ன மாற்றமா எனக்கு தெரியும்.
உங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி கட் பண்ணிக்க.